செல்லக்குட்டீஸ், லாங் வீடியோ அப்லோட் பண்ணது காலையில். இங்கே என்னன்னு தெரில, மேகமூட்டமாக இருக்குன்னு தெரில, டவர் எடுக்காமல் எனக்கு வந்து வீடியோ அப்லோட் ஆகவே இல்லை. அநேகமாக வைஃபை இது பண்ணாதான் அதாகும்னு நினைக்கிறேன். ஸோ சம்பாலாம் வந்து ஜஸ்ட் 40 ருபீஸ் போட்டு ரெண்டு பல்பு 80 ருபீஸ்க்கு போட்டு இது பண்ணோம் இல்லையா? நான் வீடியோ அங்கே அப்லோட் ஆகிறதுக்குள்ளே இங்கே எனக்கு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் யாருக்குமே நான் பார்க்கல. ஒயிட் லக்கிலாம் இனிமேல் தான் கட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்போ தான் எழுதி எழுதி போட்டுட்ருக்கேன். ஒன்று ஒன்றே வந்து இப்போ எல்லாத்தையுமே எழுதி எழுதி போட்டுட்ருக்கேன். தெரியுதுங்களா? ஒரு ஒரு பல்பும் பார்க்க தனித்தனியாக இருக்க மாதிரி இங்கே பாருங்கள், எழுதி போட்டிருக்கிறத. இவ்வளோத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? பேக் பண்ணி அனுப்பணும் தங்கங்களுக்கு. ஸோ ஃபுல் வீடியோ அப்லோட் ஆனோன்னா அது உள்ள வெரைட்டிஸ் நேம் என்னன்னு பார்த்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், எனக்கு மெசேஜ் மட்டும் வைங்க. யூடியூப்லேருந்து வர்றவங்க, வாட்ஸ்அப்பில் ஆல்ரெடி புக் பண்ணவங்க, நீங்கள் பேர் எழுதி மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்க. நிறைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் விட்டு தூக்கியிருப்பேன் நான். ரீசன் என்னென்னா எல்லாம் சோல்ட் அவுட். இப்போ இனிமேல் தான் இதை கட் பண்ணணும், ஏன்னா ட்ரை ஆகணும் இல்லையா? அதனால தான் லாங் வீடியோ வர்றதுக்கு இந்த ஷார்ட்ஸ் போடுறதுக்கான ரீசன் டிசப்பாயிண்ட் ஆகிடக்கூடாது யாரும் அப்படிங்கிறதுக்காக தான். Thank you.